சந்நியாசி இல்லாத கிருஷ்ணரும் ஞானோபதேசம் செய்தார் என்றாலும் அது அவர் செய்த அநேக காரியங்களில் ஒன்றுதான். அந்த காலத்தில் அந்த மட்டும் செய்ததே போதுமாக இருந்தது. ஜீவிதத்தின் பின்பாகத்தில் மாத்திரம் கொஞ்சம் உபதேசம் செய்தே அவர் ஜகத்குரு பட்டத்தை தட்டி கொண்டு போய்விட்டார். துவாரகையில் ராஜ்ய பரிபாரம் வகிப்பது, பதினாயிரம் பத்னிகளோடு குடும்பம் நடத்துவது, பாண்டவர்களைப் போய் போய் பார்த்து கொள்வது, தூது போவது, தேரோட்டுவது, பக்தானுகிரகம் பண்ணுவது, நரகாசுராதிகளை வதம் பண்ணுவது என்று அவர் பண்ணாத காரியமே இல்லை. அதில் ஒன்றாக உபதேசமும் செய்தார். இப்போது அப்படி முடியாது. ஆயுஷ் முழுக்க சந்நியாச குருவாக இருந்து கொண்டு உபதேசம் ஒன்றையே செய்தால்தான் முடியும் என்று சுவாமி தீர்மானித்தார். கிரகஸ்தனுக்கு சாஸ்திரங்களில் ஏகப்பட்ட கர்மானுஷ்டானங்களை கொடுத்திருக்கிறது. அவனுக்கு எத்தனையோ குடும்ப பொறுப்புகள், அதிதி சத்காரம், விருந்தோம்பல், இன்னும் அநேக விதமான சமூக தொண்டுகள் எல்லாம் அவன்தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் போகத்தான் உபதேசிப்பது என்றால் அன்றைய ஆச்சாரியாள் காலத்தில் அபாயமான சூழ்நிலையில் போதவே போதாது. ஆகையால் இந்த பொறுப்புகளும் இத்தனை கர்ம அனுஷ்டானங்களும் இல்லாத சந்நியாசிதான் உபதேசமே கர்மா, அதுவே தன் பொறுப்பு என்று டெடிகேட் செய்து கொண்டு ஞான பிரச்சாரத்திற்காக உழைத்து காட்ட வேண்டும் என்று ஏற்பட்டது. இந்த அவதாரத்திலே பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் செய்து நாடு பூரா பரவியிருந்த தப்பான மதங்களை வாதங்களினால் நிராகரணம் பண்ணி சத்தியமான வேதாந்த மதத்தை ஸ்தாபிக்க வேண்டியிருந்தது. அதாவது அவதாரமாக வருகிறவர் சதா காலமும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அவசியம் ஏற்பட்டிருந்தது. குடும்ப பொறுப்புள்ள கிரகஸ்தன் எப்படி இந்த மாதிரி எப்பவும் ஊர் சுற்றி கொண்டே இருக்க முடியும்? மாறாக சந்நியாசிக்குத்தான் எப்பவும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஒரே இடத்தில் அதிக நாள் இருந்தால் லோக்கல் அட்டாச்மெண்ட்கள் உண்டாகிவிடும். ஆதலால் இடம் மாறிக்கொண்டே இருக்கணும் என்று சாஸ்திரமே விதி செய்திருக்கிறது. இதுவும் இப்போது சந்நியாச அவதாரம் ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாயிற்று. நாலு ஆசிரமங்களில் சந்நியாச ஆசிரமம்தான் சஞ்சாரத்திற்கு யோக்கியமான ஆசிரமம். பிரம்மச்சாரியாகப்பட்டவன் அந்தேவாசி என்பதாக குருவோடு கூடவே சேர்ந்து வசிக்க வேண்டியவன். குருகுல வாசமே விதிக்கப்பட்ட அவன் சஞ்சார வாழ்க்கை நடத்த முடியாது. கிரகஸ்தன் மற்ற ஆசாமிகளை ஆதரிப்பதும் தன்னுடைய குடும்ப பரணம் செய்வதுமான கடமையை ஸ்வய கிரகஸ்திலேயே இருந்து கொண்டுதான் செய்ய முடியும். அவனும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்க முடியாது. வானப்பிரஸ்தனும் காட்டில் ஒரே இடத்தில் இருந்து கொண்டுதான் விரத நியம தபோ அனுஷ்டானங்களை பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம். சந்நியாசி மட்டும்தான் சாஸ்திர விதிப்படியே ஒரே இடத்தில் ஜாஸ்தி நாள் தங்காமல் சஞ்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டியவன். ஆகையினால் இப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தினால் தானே தேசம் பூராவும் உபதேசம் தருவதான காரியம் நடக்க முடியும்.
கிருஷ்ணர் கிரகஸ்தராக இருந்து கொண்டு ஞானோபதேசம் செய்தார் என்றாலும் ஊர் ஊராக போய் தேசத்தின் சகல வித்வத் சமூகத்துக்குமா உபதேசித்தார்? ஒரு அர்ஜுனனுக்கும் ஒரு உத்தவருக்கும் மட்டுமே ஓரொரு சமயத்தில் மாத்திரம் உபதேசம் பண்ணினார். தாமே சுவாமி என்று உபதேசத்திற்கு நடுவிலேயே அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டி நிச்சயப்படுத்தினார். உத்தவருக்கு தனக்காகவே தெரியும் இவர் சுவாமி என்று. சுவாமி என்ற பிறகு கிரகஸ்தாசிரமியா அதுவா இதுவா என்றெல்லாம் பார்க்காமல் அந்த இரண்டு பேரும் உபதேசத்தை பக்தியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அப்புறம் அவர் பரமபதம் போய் லோகமெல்லாம் அவர் சுவாமிதான் என்று புரிந்து கொண்ட பிறகு பரீட்சித்து ஜனமேஜயன் ஆகியோர்களின் காலத்தில் அந்த உபதேசங்கள் வியாசாச்சாரியாளின் பாகவத பாரதங்களின் மூலம் லோகத்துக்கு பிரச்சாரமாயின. சாக்ஷாத் பகவத் அவதாரத்தின் உபதேசம் என்பதால் எந்த ஆசிரமத்தில் இருந்து கொண்டு அவர் உபதேசித்தார் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்காமல் எல்லோரும் உபதேசங்களை ஏற்றுக்கொண்டார்கள். அவதாரமாக லோகத்தில் வாழும்போது அவதார லட்சணப்படி எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் தம்மை தெய்வமாக தெரிவித்துக் கொள்ளாமல் மானுஷமாகவே நிறைய வேஷம் போட்டுவிட்டு அப்புறம் ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறைக்கு பிற்பாடு லோகம் தம்மை தெய்வமாக தெரிந்து கொண்ட பிறகே தம்முடைய ஞானோபதேசம் எல்லோருக்கும் பிரகாசிக்கும்படியாக கிருஷ்ண பரமாத்மா செய்தார். இப்போதோ வீடு பற்றி எரிகிற போது உடனே ஜலத்தை கொட்டி அணைக்க வேண்டும் என்பது போன்ற நிலையாக இருந்தது. ஒரு காலத்தில் அவதாரமாகி உபதேசம் செய்வது, ஆனாலும் அந்த உபதேசம் அப்போதே பிரச்சாரமாகாமல் லோகத்தை காக்க வைத்து அவதாரத்தை அவதாரம் என்று அது புரிந்து கொண்ட அப்புறமே பிரச்சாரமாக செய்வது என்று காலஹரணம் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருந்தது. அதர்ம அஞ்ஞான நெருப்பு பிடித்து கொண்டிருந்த லோகத்தில் அப்போதேதான் ஞானோபதேசத்தை வருஷித்து அணைக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் அவதார காலத்திலேயே ஆசிரமத்தை பார்க்காமல் ஈஸ்வர அவதாரம் என்று எல்லோருக்கும் எப்போதும் தெரியும்படி இருப்பதாலோ ஒரு அவதாரம் என்றால் அது மானுஷமாகவும் இருந்துதான் ஆக வேண்டும் என்று நாம் பல காரணங்களைக் கொண்டு தெரிந்து கொண்டோமே, அந்தப்படி பண்ண முடியாமல் ஆகி அவதாரத்தின் லட்சணங்கள் லட்சியங்கள் இரண்டிற்குமே பாதகம் ஏற்படும். ஆனபடியால் சந்நியாச ஆசிரமத்தில்தான் அவதாரம் இருக்க வேண்டும் என்றும் அவதார புருஷர் லோகத்தில் உள்ள போதே எல்லோருக்கும் பிரகாசமாக உபதேசம் செய்துவிட வேண்டும் என்று ஆயிற்று. குறிப்பாக இந்திரிய கட்டுப்பாடு போதாத இந்த கலிகாலத்தில் கிரகஸ்தன் ஞானோபதேசம் செய்தால் சந்தேகத்திற்கும் பரிகாசத்திற்கும் இடமாகும். ஜனங்கள் எல்லாம் பலவிதத்தில் ஹிப்பாக்ரசி பண்ணி கொண்டிருக்கும் போது பார்த்தால் கிரகஸ்தாசிரமம் பண்ணுவதோ ஞானோபதேசம் என்று தங்களைப் போலவே அந்த ஆசாமியும் ஒன்று என்று ஜனங்கள் பரிகாசமாக நினைப்பார்கள். இந்திரிய கட்டுப்பாடு இந்த யுகத்தில் போதவே போதாது. சபலத்தின் இழுப்பு இப்போது ஜாஸ்தி என்பதால் ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட பத்னியோடு இருந்து கொண்டே ஆனாலும் தாம்பத்திய போகம் இல்லாமல் தபோவிரதங்கள் செய்வதான வானப்பிரஸ்தன் கலியில் வேண்டியதில்லை என்று சாஸ்திராபிப்பிராயம் இருக்கிறது. நன்றாக பதமாகிற மட்டும் கிரகஸ்தாசிரமத்திலேயே இருந்துவிட்டு நேரே சந்நியாசம் வாங்கிக் கொள்ளும்படியாக இந்த யுகத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த அவதாரம் நிவிருத்தி மார்க்கத்தில் ஞானம் பெற்றே மோட்சமடைய முடியும் என்ற உபனிஷத அபிப்பிராயத்தை முடிவாக சொல்ல வந்தது. எனவே அது சந்நியாசியாக இல்லாமல் வேறு எப்படியும் இருக்க முடியாது என்று ஆகிவிட்டது. பிரவிற்த்தியில் இருப்பவர் நிவிற்த்தியை அந்தரங்க சாதனமாக சொல்வது பெரிய முரண்பாடு அல்லவா? இப்படி பல காரணங்களால் கலி பிறந்து சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஈஸ்வரன் குருவாக அவதாரம் பண்ண வேண்டும் என்று, அப்படி அவதாரமாக வருபவர் சந்நியாசியாகவே இருக்க வேண்டும், ஆயுஸ் முழுக்க அப்படியிருந்து உபதேசம் பண்ண வேண்டும் என்றும் முடிவாயிற்று. பகல் வேளையில் எப்போதோ ஒரு சமயம் வானம் மூடிக்கொண்டு இருட்டி போவது போல கிருஷ்ணர் காலத்தில் ஏற்பட்டதால் அப்போதைக்கு அவர் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் போதுமானதாக இருந்தது. இப்போது ஒரே ராக்காலமாக ஆகிவிட்டதால் அவதார புருஷர் ஆயுஷ்காலம் பூராவும் நிறைய விளக்கு போட்டாக வேண்டும் என்று ஆயிற்று. மனோவிகாரங்களும் விகல்பமான எண்ணங்களும் ஜனங்களுக்கு ஜாஸ்தியாகிவிட்டதால் அவதாரம் தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஆயிற்று. ஆச்சாரியால் பூர்ணமாக மனுஷாயுஸ் பூலோகத்தில் இருக்கவில்லை, முப்பத்திரண்டே வயசுதான் இருந்தார் என்று தெரிந்திருக்கும். அதாவது இத்தனை கலி பிரவாகத்தையும் அடக்குவதற்கு அத்தனை ஸ்வல்ப காலமே போதும்படியாக அப்பேற்பட்ட ஞான சக்தியோடும் கிரியா சக்தியோடும் அவதாரம் ஏற்பட முடிந்தது என்று தெரிகிறது. முப்பத்தி ரெண்டு வருஷம் என்ன, சுடக்கு போடும் நாழிகையில் கூட ஈஸ்வர சக்தியால் சாதிக்க முடியாததாக ஏதாவது உண்டா? ஆனால் நரலீலைக்காக அவதாரம் என்று ஆடிக் காட்டுவதில் இப்படி முப்பத்தி ரெண்டு வருஷம் என்று சங்கல்பம் செய்யப்பட்டது. அதை ரொம்பவுமே லீலா வினோதமாக பண்ணினார். எப்படி என்றால், முதலில் தம்முடைய ஸ்வய சங்கல்பப்படி எட்டே வயசு இருக்கிற மாதிரியும், அப்புறம் முதலை வாயில் இருந்து தப்புகிற போது எட்டை பதினாறாக்கி கொண்டார் போலவும், பதினாறு முடிந்த போது வியாசர் பிரம்மா ஆகியவர்களுடைய விருப்பப்படி இன்னும் ஒரு பதினாறு கூட்டிக் கொண்ட மாதிரியும் விளையாட்டு பண்ணினார். ஆனால் முதலிலேயே பரமேஸ்வரன் பிளான் போட்டதுதான். தாம் முப்பத்தி ரெண்டு வருஷம் சந்நியாச குருவாயிருந்தே அத்வைத கிரந்தங்களை எழுதி அவற்றை தேசம் பூரா சஞ்சாரம் பண்ணி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பது சரி. ஆனால் முப்பத்தி ரெண்டு வருஷம் என்பது புருஷ ஆயுஸ் இல்லை. புருஷ ஆயுஸ் என்பது நூறு வருஷம். இந்த அவதாரம் அப்படி பூர்ணாயுஸ் கொண்டதாகவோ அல்லது எண்பது தொண்ணூறு வயசு ஜீவிப்பதாகவோ இருந்து அதில் முதலில் மற்ற ஆசிரமங்களை வகித்துவிட்டு கடைசி முப்பத்தி ரெண்டு வருஷம் சந்நியாசியாக ஆகியிருக்க முடியும் அல்லவா? அப்படியெல்லாமும் கூட கிரகஸ்தாசிரம கலப்பு இருக்கவே கூடாது. அவதார காரியத்தை பண்ணுவதற்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் போதுமா? அப்படியானால் அந்த முப்பத்தி ரெண்டு வருஷமும் சந்நியாசியாக இருந்துவிட வேண்டும். ஜீவிதம் பூராவும் ஞானோபதேசமே காரியமாக இருந்துடனும். இந்த கலியுகத்தில் அவதாரமாக வரும்போது கிரகஸ்தாசிரம வாடையே காட்டப்படாது என்று பரமேஸ்வர சங்கல்பமாயிற்று. பிரம்மச்சரிய ஆசிரமத்திலும் அவதாரத்தில் ஆயுஸ் முழுக்க உபதேசம், சந்நியாசம் என்றால் முழுக்கவே இல்லை. முதலில் கொஞ்சம் வருஷம் பிரம்மச்சரியம், குருகுலவாசத்தில் பூர்த்தியாக வித்யாபியாசம், அப்புறம்தான் சந்நியாசமும் உபதேசமும் பண்ணுவதும். அவதார காரியத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் தேவைப்பட்டதென்று நான் சொன்னது சரியில்லை. அதைவிடவும் ஒரு எட்டு வருஷம் குறைச்சலாகவே போதும் என்று இருந்தது. திடீரென்று ஒரு குழந்தை உபதேசம் செய்கிறதென்றால் இது ஏதோ தெய்வீகமான அற்புதம் என்று ஆகிவிடும். தெய்வீகமும் மனுஷத்தன்மையும் கலந்திருப்பதான அவதார லட்சணத்துக்கு இது பங்கம் உண்டாக்கிவிடும். ஒரு தெய்வ குழந்தையை ஜனங்கள் எப்படி தங்களுக்கான மாடலாக நினைத்து பின்பற்ற முடியும்? அதன் உபதேசம் தங்களுக்கும் அனுஷ்டான சாத்தியம் என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரேடியாய் உச்சஸ்தானத்தில் அமர்த்தப்பட்ட அவதாரத்துக்கும் அப்போது ஜனங்களோடு கலந்து பழகும் ஆசை நிறைவேறாது. உபதேச குருவாக வருகிற போதே ஒரு உச்சஸ்தானம், ஒதுக்கம் எல்லாம் வரத்தான் செய்யும். ரொம்பவும் நியமமாயிருந்து கொண்டு ஞான வைராக்கியங்களை உபதேசித்துக் கொண்டிருப்பவர் மற்ற அவதாரங்களைப் போல ஜனங்களோடு அத்தனை இன்டிமசியுடன் உறவு கொண்டாட முடியாதுதான். ஏதோ கொஞ்சத்தில் கொஞ்சம் முழுவதும் அவர் அற்புத லேபிள் ஒட்டிக்கொண்டே பிறந்தாரானால் அடியோடு போய்விடும். அதனால் கிரகஸ்தாசிரமத்தின் மூலம் மனுஷனுக்கு மாடலாக எத்தனையோ பாடங்களை காட்டத்தான் நமக்கு அடியோடு முடியாதென்றாலும் பிரம்மச்சாரியாக இருந்தாவது அதில் மாடலாக இருந்து காட்டுவோம் என்று பரமாத்மா நினைத்தார். பிரம்மச்சரிய ஆசிரமம் வகிப்பதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. என்னவென்றால், வேத வழியை நிலைநாட்டுவதே அவதார நோக்கமாயிருக்க, வேதத்தின் கர்ம சம்பந்தம் என்பதே இல்லாத சந்நியாசியாகவே அவதாரம் ஆயுஷ் முழுக்க இருந்துவிட்டால் எப்படி? சந்நியாசிக்கும் உபனிஷத்துக்களின் மகா வாக்கியங்களால் வேத சம்பந்தம் இருக்கிறதென்றாலும் பெரும்பாலான ஜனங்கள் பண்ணக்கூடியது அவன் பண்ணும் மகா வாக்கிய விசாரம் அல்லவே. அவர்களுக்கானது வைதிக கர்மாக்கள் தானே, அதாவது பிரவிற்த்தி மார்க்கம்தான். அதுவோ கிருஷ்ணர் காலத்தையும் விட இப்போது கெட்டுப் போயிருந்தது. வர்ண விபாகம் வேண்டாம் என்ற மதங்கள் இப்போதுதான் பரவி வைதிக கர்ம அனுஷ்டானத்திற்கு பெரிய ஹானி உண்டாக்கி வந்தன. இந்த சமயத்தில் தோன்றும் ஒரு அவதாரம் நிவிற்த்திக்கான சித்த பரிபக்குவம் பெற்ற கொஞ்சம் பேருக்கு மட்டும் அத்வைதத்தை சொல்லிவிட்டு போய்விட்டால் எப்படி சரியாயிருக்கும்? லோகத்தில் பொதுவாக எப்படி தர்ம சம்ஸ்தாபனம் ஏற்படும்? முடிந்த முடிவாக ஞான லட்சியத்தை காட்டி நிவிருத்தியை நிலைநாட்டுவதே இந்த அவதாரத்தின் தலையான உத்தேசம். ஆனாலும் ஆரம்பமும் மத்தியும் இல்லாமல் முடிவுக்கு எப்படி போவது?
லோகம் பூராவுக்கும் தர்ம சம்ஸ்தாபனம் என்னும் போது பிரவிற்த்தி தர்மத்தில், அதாவது வேதோக்தமான கர்ம அனுஷ்டானத்தில் பெரும்பாலான ஜனங்களை ஊக்கி உற்சாகப்படுத்தாமல் ஒரு அவதாரம் முடிந்து போவதற்கு இல்லை. வியவஸ்தைகள் கெட்டுப்போய் ஜனங்கள் எல்லாம் ரொம்பவும் அசாஸ்திரியமாக காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு சாஸ்திரோக்தமான கர்மாக்களில் ஈடுபாடு ஏற்படுத்தி தர வேண்டியது அவதாரத்தின் முக்கியமான கடமையாக இருந்தது. ஆகையால் பெருவாரியான ஜனங்களை உத்தேசித்து வைதிக கர்ம அனுஷ்டானம், ஆசிரம வியவஸ்தைகள் ஆகியவற்றையும் இந்த அவதாரத்தில் வலியுறுத்தி சொல்லத்தான் வேண்டும் என்று சுவாமி நினைத்தார்.